அவனது அழகிய சிரிப்புடன், மாணவர்களே, இன்று உங்களின் வீட்டுப்பாடங்களை எல்லாம் சரிபார்க்கப் போகிறேன். புதுசாமி, உன் வீட்டுப்பாடம் எங்கே?
குழப்பமாக, ஆசிரியரே, வீட்டுப்பாடம் போட்டேன், ஆனால்.
ஏளனமாக, ஆனால் என்ன, புதுசாமி?
என் நாய்க்கு இன்று உடம்பு சரியில்லை. அதனால் நாயின் கவனத்தில் வைத்து வைத்தேன். அது சாப்பிட்டுவிட்டது.
சிரித்துக்கொண்டே, உனது நாய் வீட்டுப்பாடத்தை சாப்பிட்டதா? நல்ல முடிவற்ற காரணம்.
புதுசாமியின் தாய், தந்தை, புதுசாமி, உனக்கு என்னாச்சு? ஏன் பள்ளியில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள்? மண்மன போல், அம்மா, அப்பா, நான் எப்போதும் வீட்டுப்பாடம் செய்வேன், ஆனால் ஏதாவது கசப்பான விஷயங்கள் நடந்து விடும். சிரித்துக்கொண்டே, என்ன காரணம் இப்போது? நேற்று மின் கடப்பு இல்லை. எனவே நான் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அதை வைத்தேன். அது வீழ்ந்து என் புத்தகத்தை எரித்துவிட்டது.
கோபமாக, பரவாயில்லை பெரியவர், உங்களின் புதுசாமி நமக்கு தினமும் ஒரு புதிய கதை சொல்லி மகிழ்ச்சியூட்டுகிறார். ஆனால் அவர் கணக்கெடுப்பின் முடிவுகளுக்கு மொத்தம் இல்லாதார்.
அவமானமாக, மன்னிக்கவும் ஆசிரியரே. நாங்கள் வீட்டில் அவனை முறையாக கவனிப்போம். இப்போதிலிருந்து அவன் நேர்மையாக பாடம் படிக்க வேண்டும்.
மகிழ்ச்சியுடன், அதுவே நமக்கு வேண்டும். மாணவர்கள் உழைப்புடன் இருக்க வேண்டும், ஆனால் சில நகைச்சுவையான தருணங்கள் நம்மை தடுக்காது.